வணக்கம். SR7 TV செய்திகள். பொன்னேரி அருகே பட்டா இல்லாதவர்களை ஒதுக்கிவிட்டு திருவிழா நடத்துவதாக கோட்டாட்சியர் அலுவலகத்தில் முறையீடு. அனைவருக்கும் பட்டா வழங்கிய பின்னர் திருவிழாவை நடத்த வலியுறுத்தல். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த ஏலியம்பேடு கிராமத்தில் 70க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் நீண்ட காலமாக பட்டா வழங்க வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் கிராமத்தில் அம்மன் கோவில் ஆடி திருவிழா நடைபெறவுள்ளது. இதற்காக பட்டா இல்லாத குடும்பங்களை ஒதுக்கிவிட்டு திருவிழா நடத்த முயற்சிப்பதாக கிராம மக்கள் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் முறையிட்டனர். ஊருக்குள் அனைவரையும் ஒன்றிணைந்து திருவிழா நடத்தாமல் தங்களை ஒதுக்கி வைப்பதாக புகார் தெரிவித்தனர். தங்களுக்கு பட்டா வழங்கி அதற்கு பின்னர் அனைத்து மக்களையும் ஒன்றிணைத்து ஒற்றுமையுடன் திருவிழாவை நடத்த வேண்டும் என கோட்டாட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். வருவாய்த்துறை அதிகாரிகளை கொண்டு விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுப்பதாக அதிகாரிகள் உறுதியளித்ததை தொடர்ந்து கலைந்து சென்றனர். செய்திகளுக்காக பொன்னேரி ரிப்போர்ட்டர் பாலாஜி.
நாங்களாம் அந்த ஊர்லேயே பிறந்து அந்த ஊர்லேயே வளர்ந்தோம். இதுவரையிலும் எந்த பிரச்சனையும் இல்லாத திருவிழா நடந்தது. இந்த 3 வருஷமாக வந்து பிரச்சனையாக இருக்குது. அதுக்கும் நாங்கள் விட்டு கொடுத்து போனோம். இந்த வருஷம் எங்களை யாருமே கூப்பிடல, பொதுக்கூட்டமும் கூப்பிட்டு எதுவுமே பேசலை. பேசாதே விருப்பம் இருக்கிறவங்க வாங்க, விருப்பம் இல்லாதவங்க நின்றுடுங்கன்னுட்டு நோட்டீஸ் அடிச்சுக்கிறாங்க. எங்களுக்கு இவ்வளோ காலமாக இருக்கிறோம், இப்போ வீட்டு பட்டாவும் வரல. அப்படி வரத்தையும் போய் பிரச்சனை பண்ணி நிறுத்திடுறாங்க. நிறுத்திட்டாக்கா எங்களுக்கு எந்த வழியும் இல்லாத நாங்கள் இருக்கிறோம். அதிகாரிங்க வந்து இப்போ வந்து எங்களுக்கு பட்டா வரலன்ட்டு நாங்கள் பிரச்சனை பண்ணிக்கிறோம். அவங்க சந்தோஷமாக திருவிழா பண்ணணும்ன்ட்டு ஆடம்பரமாக இருக்கிறாங்க. நான் எங்களுக்கு பட்டா வராத திருவிழா வந்து நடக்கக்கூடாது,
இங்க இருக்கிறவங்க தான் நடவடிக்கை எடுக்கணும்.
நடத்திங்கோ. எந்த பிரச்சனையும் இல்லாத நாங்களும் ஒத்து உழைச்சி எங்கள் பசங்களும் துட்டுங்க போட்டு நல்லா நல்லா தான் பண்ணோம்.
கவர்மெண்ட்ல இருக்கிறவங்க தான் நடவடிக்கை எடுக்கணும்.
இதுக்கு வந்து எங்களை ஒதுக்கி விட்டு பண்ணுறாங்க. அதனால நாங்கள் இப்போ என்ன பண்ணுறோன்னா பிரச்சனை பண்ணுறது வந்து எங்களுக்கு பட்டா ஓணும். அவங்க பட்டா இருக்கிறவங்க செய்கிறாங்க.
இப்போ எப்பவுமே காலங்காலமா பால் குடம் எடுக்காது.
எங்களை வந்து அந்த நோட்டீஸில் கூட வந்து எதுவுமே சொல்ல மாட்டாங்க.
இவங்க பால் குடம் எடுத்து 3 லேடிஸு 3 ஜென்ஸு தான் இதுக்கு கலகமே ஆரம்பிச்சு ஊரை ரெண்டா ஆகுறாங்க. இப்போ நாங்கள் வீட்டில் இருக்கும்போது பசங்க சும்மா இருப்பாங்களா? இப்போ அவங்க பால் குடம் எடுக்கும்போது பல பிரச்சனை தானே வரும். இப்போ அதனால என்ன பண்ணுறாங்கன்னா, இது நோட்ஸ் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு போயிட்டாரு பூசாரி. பூசாரி கொடுத்துட்டு 1000 ரூபாய் கொடுனா எப்படி கொடுப்பாங்க? நாங்கள் ஊரை கூட்டி தான், ஊரில் யார் யார் பெரியவங்களாங்கிறாலும் ஊரை கூட்டி தான் எங்களுக்கு வந்து திருவிழா நடத்தணும். நீங்கள் நினச்ச நேரத்துக்கு நடத்தினா எப்படி அது? 5 வருஷம் பார்த்து தான் வாடை பொங்கலே வைப்பாங்க. இவங்க பால் குடத்துல ஏற்றாந்து இந்த வாடை பொங்கல் இதெல்லாம் வச்சா எப்படி அது? அது நாங்களாம் சொல்கிறோம், பொம்பளைங்களா சேர்ந்து இருக்கிறவங்க பெரியவங்களாம் வந்து மத்தாண்ட கூட்டம் போடுங்க, பொம்பளைங்களா நாங்கள் வந்து பேசுகிறோம், பேசிட்டு நாங்கள் ஒரு நடவடிக்கை எடுக்கிறோம். அவனா கேட்டால் அந்த பட்டா பிரச்சனைன்றான். பட்டா இவ்வளோ நாளாக வாங்கி கொடுக்காது என்ன பண்ண? அந்த பட்டா வாங்கி கொடுத்துட்டு நாங்கள் எல்லாம் ஒத்துமாகிறோம்.
இப்போ அந்த பட்டா இல்லாத பொம்பளைங்கள என்ன சொல்கிறா, பட்டா இருக்கணும் நாங்கள் எடுக்கணும், எல்லாருக்கும் தான் பட்டா இல்லைன்னா உடம்பு இருக்கிற இலக்காரமாக இருக்கிறோமா? அதுக்கு விஓ தாசில்தார் இவங்கெல்லாம் நடவடிக்கை எடுக்கணும்பா. நடவடிக்கை எடுத்து இந்த திருநாவை ஸ்டாப் பண்ணணும். அதுக்கப்புறம் பட்டா வந்தோடனே நீங்கள் திருநா நடத்தலாம் ஒத்துமை.
பால் குடம் சார், பால் குடம் கூடாது.
இப்போ நீங்கள் இந்த வாரத்தில் இப்போ எடுக்க போகிறாங்க, அதை ஸ்டாப் பண்ணி நிப்பாடு பண்ணணும். இல்லைன்னா பசங்க வந்து ஒரு இப்போ நாங்கள் சொல்லுவதா பசங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பிரச்சனைலாம் வேணாம், எங்கள் சண்டைலாம் வேணாம், நாங்கள் பசங்க அவங்க முடிஞ்ச அளவுக்குன்னா இந்த வருஷம் நித்தியம் ஆகணும்பா.
பால் குடம் தயவு செய்து பால் குடம் நிப்பாடு பண்ணணும். நிப்பாடு பண்ணாதான் அதுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். 2 மாசம் பொறுத்துக்கு நாங்கள் பண்றோம். என்ன
நாங்கள் வந்து இங்கே வந்து ஸ்டேஷனில் வந்து இவங்கெல்லாம் கொடுத்துட்டோம், இன்னும் 2 வாரத்தில் கொடுக்க போகிறோம். நீங்கள் தான் நடவடிக்கை எடுக்கணும் எங்களுக்கு.
ரொம்ப தாழ்த்தப்பட்டவங்க, நீங்கள் அங்கேயே இருங்கோ, பட்டால இருக்கிறவங்க மட்டும் வந்தால் போதும், நீங்கள் புறம்போக்கில் இருக்கிறவங்க வர வேண்டாம்னு சொல்கிறாங்க. நாங்கள் அதிகாரிக்கு நாங்கள் லெட்டர் கொடுத்துருக்கோம். அவங்க தான் கொஞ்சம் பார்த்து ஏற்பாடு பண்ணணும். எங்களுக்கு பட்டா கொடுத்தா நாங்கள் எல்லாத்துக்கும் நாங்கள் செயல்படுறோம். எல்லா திருவிழாக்கும் நாங்கள் வந்தோம். இப்போ எங்களுக்கு பட்டா பட்டா எங்களை அங்கேயே அசிங்கப்படுத்திடுறாங்க.
இருக்கிற பசங்களுக்கெல்லாம் இப்போ இருக்கிற பசங்களாம் அப்படியே மனசு கஷ்டமாக இருக்குது. இப்போ அவங்க பண்ணும்போது இப்போ எங்களுக்கு இலக்காரமாக ஆயிடுதுன்னு தான் பசங்க சொல்கிறாங்க. இப்போ இந்த பட்டா ஒன்று கொடுத்துட்டா எங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஊர் ஒத்துமை தானே இருக்கும்.
நாங்கள் எல்லாம் ஊர் ஒத்துமை தான் இருந்தோம்.
அதுக்கு முன்ன இந்த தலைவர்லாம் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் எடுத்துலமா, இப்போ புதுசாக வந்தவங்க அது மாதிரி எடுத்து நடத்துகிறாங்க, நாங்கள் என்ன பண்ண முடியும், எங்களையே கூப்பிட்டாதான் அவங்க திருநா நடத்துகிறாங்க.
ஊர் கூட்டம்னா எல்லாரும் தானே போட்டு அவங்க எங்களை கூப்பிடவே மாட்டாங்க.
அவர் ஒரு ஊரில் ஒரு இவர்கள் போட்டுக்கிறாங்க கிராமத்தில், அவரு கூட மதிக்காத பண்ணுறாங்க. இந்த 6 பேர், இந்த 3 பேர்.